வணக்கம். ஞான வெட்டியான். தொழில் எது செஞ்சாலும் ஞானம் என்ன இல்லை, பிரச்சனை இல்லை. டாய்லெட் கவனம் கூட ஞானத்தோடு இருக்க முடியும். ஞானம் ஞானம் பேசுறது யாராக தான் இருக்கணும்னு இல்லை, பெருசாக உயர் ஜாதி இல்லை உயர் வேலை செய்கிறவங்களா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. வெட்டியார் கூட என்ன பண்ண முடியும்? ஞானம் பேச முடியும். இந்த மனிதன் செத்ததோர் மாடெடுப்போம் சிவசிவா சுடுகாடு தனை காப்போம். அந்த மனிதன் தான் இந்த நூல் என்ன பண்ணிக்கிறான், நமக்கு கொடுத்துருக்கிறான். முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று. மரகதத்தி பரிபூரத்தி வாமி வாழை மகுடரத்தன வம்பரத்தி மதுரபின்பம் திரிபுரத்தி செழுங்கரத்தி தில்லை வாழும் செயபுரத்தி மாபரத்தி சிறுபொன்னாத்தால் அரிபுத்திர மாகுட ஆதிஜோதி அகண்டகத்தி உகண்டகத்தி எனையாளுமான திரிபுரத்தி கருவிரத்தி செழிக்க வந்த சிவகாமி கமலமலர் தரிசித்தேனே. என்ன பண்ணிட்டாரு அந்த மனிதன்? தரிசிச்சிருக்கிறார். யார? இவ்வளோ பேர் இல்லை, ஒரே ஆளுக்கு இவ்வளோ பேர், ஒரு ஆளுக்கு இவ்வளோ பேர். நீங்கள் பண்ண குழப்பம் அடைஞ்சிடக்கூடாது. ஓ, இவ்வளோ பேரை பார்த்துருக்கிறார் பொழுது கிடையாது. மாதுளம்பழம், விளாம்பழம், சீத்தாம்பழம் சாப்பிட்டேன். அத்தனை பழத்தை சாப்பிட முடியும்? அத்தனையும் ஒரு பழம் எப்போ தெரியும்? நல்ல குருவை நாடினா என்ன ஆயிடுது? சரியா? அந்த கதை என்ன ஆயிடுது? சரியா போச்சு. அப்படிதான் இவரு மரகதத்தி பரிபுரத்தி வாமி வாலின்னு அப்படி சொல்றாரு. வரிசடைச்சி கார்குழைச்சி வதன பேச்சி வாய்ப்பறச்சி யாய்ப்புரட்சி வட்டமதில் சீர்புரட்சி மாவிழச்சி திங்கள் சூழ்ச்சி செங்கலந்தும் செவந்திருங்க சிறு பொன்னர்கள் ஆர்வீழ்ச்சி பேர் நடைச்சி ஆரியான சூழ்ச்சி அழகடைச்சி துணை நடைச்சி யகமில்லாத புறநகத்தி பணத்தி பருவ மையம் பொருளான அம்பிகையை போற்றினனே. பொருளான அம்பிகை, அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. காவி கட்டினா தான் கடவுளை பார்க்க முடியும், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அது துணி இல்லை. காவி கட்டினா தான் என்ன குழம்புற? ஆமாங்க, காவி கட்டினா தான் கடவுளை பார்க்க முடியும். ஆனால் காவி எதுன்றது தான் உனக்கு தெரியாது. பார்த்தீங்க, நீ போய் கடைகளில் போய் காவி வாங்கி அவசர அவசரமாக கட்டினா என்ன ஆகிடாது? கடவுள்லாம் பார்க்க முடியாது. காவி கட்டினா தான் கடவுள் பார்க்க முடியும். ஆனால் காவி கட்டினா கடவுள் பார்க்க முடியாது.
சரியா தப்பா? சரியா தான் பேசுகிறேன், ஆனால் பைத்தியம் மாதிரி தெரியும். ஏன்? ரொம்ப சரியான உண்மை புரிஞ்சுக்கிறதுக்கான தகுதி யாருக்கு இருக்குண்ணா? உங்களுக்கெல்லாம் புரிய வச்சிட்டேன். ஆனால் நான் எப்படி பேசுகிற மாதிரி தெரியுது? ரொம்ப சரியாக பேசணும். புரியலன்னா என்ன தான் இருக்கும்? குழப்பம். இவ்வளோ பேர் உட்காந்துக்கிறாங்கன்னா சரியாக தான் இருக்கும் பொழுது. கரெக்ட் தானே? அதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. இவ்வளோ பேர் ஒத்துக்கிறாங்கன்னா என்ன செஞ்சு ஆகணும் நீங்கள்? வேற வழி இல்லை. ஒரு பொருளுக்கு இவ்வளோ பேர் சொல்லு போறாரு. காத்தாலை அகண்டமெல்லாம் கருத்தினாலை கனக சபை வட்டமதில் கதிர்ஞான முத்தாலை மூவரும் தயாளலை முப்பரத்திலே அறிந்த முழிசூரிய நிலை பார்த்தாலை பரபநதி கரையாத்தாலை பதினாலு உலகத்துக்கும் தாயானாலை பூத்தாலை பூவில் ஒரு பிஞ்சானாலை புகழாலம் தாவின் பூவின் வடிவினாலை sithargal தன் பதினெண் பேரத்தால் சொன்ன செயலெல்லாம் கண்டுணர்ந்த தெளிந்திட்டார்கான் வித்தித்த நாதபரி பூரணத்தின் மேல் விவரமெல்லாம் கண்டுணர்ந்து மென்மேல் வாழ்ந்தார். கூத்தாடி திருநன்ன குவண்டத்திலே கும்பமணி மேல் தெளிந்தார் கோடான கோடி தீர்த்தாலை கலியை சிறுபெண் மாது செம்புனினர் அம்பிகையை தரிசித்தேனே. திரும்ப அம்பிகை என்ன பண்ணிடுறாரு? ஒரு பொருளுக்கு எப்படிலாம் சொல்லலாம்? மாசில் வீணை மரகத பதுமை யார் தருவார் இந்த ஆசனம்? அந்த ஆசனம் உனக்கு புரிஞ்சிருச்சுன்னு சொன்னா அந்த பாட்டு அற்புதமான பாட்டு. யார் தருவார் இந்த அரிய ஆசனம்? அரிய ஆசனம் ஒன்று இருக்குது நம்ம கிட்ட, அங்க போய் உட்காந்துக்கணுமா? மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வான். அந்த திருக்குறளுக்கு அர்த்தம் இது. வள்ளுவன் தான் இதைய எழுதிக்கிறான். அங்க எப்படி போட்டுக்கிறான்? ரெண்டே வரியில போட்டுக்கிறான். இங்க எப்படி போட்டுக்கிறான்? எவ்வளோ கதை சொல்றான். காத்தாலை அகண்டமெல்லாம் பூத்தாலை ஆரணத்தி நாரணத்தியாக மத்தி அகண்டத்த பரத்தி பாதியான காரணத்தி வாரணகத்தி கனகசக்தி கமலமரர் கருணைவை காட்சி தந்த சீரணத்தி மாரத்தி திங்கள் ஜோதி செம்பருத்தி யாம்பருத்தி சிவகாதமத்தி பூரணத்தி பொற்கமலம் புருவத்தாயை புவனமேஸ்வரி பவள கௌரிமுகம் போற்றினேனே. இந்த ஆயிரம் நாமம் சொல்லி ஒரே ஆளுக்கு பேர் சொல்லி பேர் போட்டுருவாங்க. அந்த மாதிரி இந்த மனுஷன் என்ன பண்ணிடுறாரு? இவ்வளோ பேர் சொல்லி ஒரு கனல் கோடி ரவி கோடி காந்தி கோடி கருசுழி முனை கோடி மின்னல் கோடி அனல் கோடி முகில் கோடி அண்டம் கோடி அகண்டமன் அங்கலாம் அளவில்லாத கடை கோடி சுழல் கோடி சூஷம் கோடி சூஷார சூழ தரம் கோடி சுழற்தண்ட கோடி புனல் கோடி விலை கோடி தாபம் கோடி புகழ் வணங்கி திருவடியை புகழ்வேன் ஆண்டே. திருவடியை திருவடி தீட்சை அப்படின்னு நீங்க எங்கன்னா தெரிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா கூட இந்த இந்த நான் சொல்லும்போது என்ன ஆகிடும், அர்த்தம் புரிஞ்சிடும். திருவடி தீட்சைன்னு எங்கன்னா வாங்கிட்டீங்கன்னாக்கா என்ன பண்ணுறோம், இந்த அர்த்தம் கூட ஓரளவுக்கு புரிஞ்சிடும். அந்த மாதிரி கொடுத்துன்னு. இரவல் ஞானம்னு ஒன்று இருக்குது. யாருன்னா யாருன்னா பேசுறத விட்டு கேட்டு என்ன பண்ணுகிறாங்க நிறைய பேர். அப்படியே பேசுகிறவங்களும் அவங்களுக்கே தெரிஞ்ச மாதிரிலாம் பேசுகிறவங்களாம் இருப்பாங்க. ஊருக்கு போவோமே மச்சி பாம்பே சூப்பர்ரா, அந்த தெருவில் அப்படி இருப்பாங்கடா, யாரோ சொன்னது கேட்டு வந்துட்டு.
சொல்லாமா இல்லையா? போவாமே, போவாத ஊருக்கே யாருன்னா கேட்டதை பார்த்து புக்கை படிச்சுட்டு பேசலாமா இல்லையா? அப்படி பேசுகிறவங்களாம் உண்டு. இந்த மனிதன் இவ்வளோ தூரம் புரிஞ்சு வச்சுன்னு இவ்வளோ சொல்றார். என்னை ஒரு வாக்கிட அம்பிகை எழுத்தின் மெய்யாக்கி அன்னை உணு மண்டல பரந்தத்தின் சிற்புறத்தில் கண்ணல் விழி மாமரச்சை காதலரும் பறச்சி உன்னி அளந்த அம்பிகை யாரும் பொருளான் போற்றினேனே. பறச்சி அப்படின்னா பறச்சி போட்டக்கூடாதா? போட்டலாமா போட்டக்கூடாதா? ஏன் அவ பறச்சி என்ன பண்ணுகிறா? டமர டமர டமரன்னு பறைசாட்டினுக்கிறா. டமர டமர என்ன பண்ணுகிறா? பறைசாட்டின்னு தான் இருக்கிறா. பொதுவாக பறையர் தானே போய் பறைசாற்றுவார், பறைச்சி செய்து உண்டா வேலை. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாரு? இதெல்லாம் நுட்பம், இதான் தந்திரம். அப்போ அது அது என்ன பண்ணணும்? நம்ம நின்று ஆராய்ச்சி செஞ்சு வென்று தாண்டி போகணும். ஓ, இதை இந்த இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க புரியலன்னா என்ன செய்யணும்? புரியலன்னு சொல்லணும். புரியாமையே சொன்ன பேசுன மாதிரி என்ன ஆகிடும்? தப்பா அர்த்தம் ஆகிடும். முட்டல் இரண்டு சுருட்டி முகமறியா வம்பிகையின் தட்டளவு வட்டமத்தி தானாகிய தான் இருந்து மட்டு மறி பன்னிரெண்டில் வாங்கும் ஒரு நாளதனில் கட்டி இறுக்கி நல்ல கருத்தில் உதித்தேனே. கட்டி இறுக்கி என்ன பண்ணானா? கருத்தில் துதித்தேனே அப்படின்னா அந்த அளவுக்கு அது மேல பற்று. கண்ணபுரம் செல்வேன் கவலையெல்லாம் மறப்பேன், கண்ணனின் சன்னதியில் எந்நேரமும் கருட மண்டபத்தை கண்குளிர காண்பேன். கண்ணாடி சேவை கொண்டு உள்ளம் யாருக்கு? புரிஞ்சவனுக்கு. புரியாதவனுக்கு பஸ் டிக்கெட் எடுத்துக்க வேண்டியதுதான். எதுக்கு? அன்னபுரத்துக்கு. புரியலன்னா என்ன பண்ணா? ட்ரெயின் டிக்கெட் எடுத்துக்கணும். அது வசதியை பொறுத்து மாறும். மறை நாளும் வாழுகின்ற மாமரை தண்டியம்பால் கரை கடந்து யானும் அழுகந்து கருவீட்டில் புகுந்து திரை கடந்து நின்று வளர் திருவிட்டு கப்புறத்தில் அரை கடந்த ஜோதி அம்பிகையை போற்றினேன். அரை கடந்த ஜோதி. வார்த்தைகள் அவ்வளோ அப்படி விளையாடுறது, வார்த்தை அப்படி விளையாடுறது. நற்கோண சக்கர வீட்டில் நல்ல நாளிதழான நடுவினை கோட்டில் தீர்க்கானமான யுனிக்கோட்டி வத்தகன சித்தி விநாயகர் நித்தர் சரணம் சட்கோணத்தில் அலங்காரம் பிரம்ம சரஸ்வதியும் தாபம் நான் மறவேன் நற்கதி அருந்த புரிந்தோல் சிவ சாம்போ சிவ சங்கார சரணம் அப்படின்றார். சாம்போ சிவ சங்கார சரணம். ஆசா பாசா முத்த விதிர் நல்ல ஆனந்த ஞான கடலில் மூழ்கி பூசா பலன் செய்து வைத்தது ரத்தின பொன்னங்கல கண்ணபிராத்தின் சரணம் நேச பரிபூரணத்தின் மதுர வாசமருள் கணேசன் சரணம் பேசும் பெருமூலாதார சுழியின் பிரான குண்டலி பொற்காமல மலத்தை நான் மறவேனே. எப்பவுமே எங்க வச்சுன்னுக்கிற நினைப்ப?
அந்த பொற்கமலத்தின் மீது நான் என்ன பண்ணி வச்சுக்கிறேன், என்ன நினைப்பு எடுத்து போய் வச்சுன்னு இருக்கிறேன். அதை நான் என்ன பண்ணுறதே இல்லை, மறக்கிறதே இல்லை அப்படின்ற. முந்நூற்றி ஐம்பது.